வடிவேலர் முருகப்பெருமான் சன்னதியிலே வந்தாள்.
சரி.
ஆமா.
சிவனடியாள் பண்டு உள்ள கதைகளை நினைக்கிறாள்.
ஆமா.
அடி.
முன்னாள் இந்த சிவனடியாள் கட்டச்சித்தன் இவங்க எல்லாம் சேலை எடுத்து வெளுத்து வரும்போது
என்ன? ஆமா. சரி.
சரி.
ஒரு நாள் கொஞ்சு புலமாடனுடைய வெள்ளாவி அடுப்புல
ஆமா.
சரி.
சேலை வைத்து அப்படி விளைந்தார்கள்.
சரி.
அந்த நேரத்துல
என்ன?
ஆமா.
இந்த கொஞ்சு புலமாடி கொஞ்சு புலமாடன்
ஆமா.
ஆமா.
இவங்க ஓடி வர்றாங்க.
சரி.
வந்து பார்க்கிறாங்க, எங்க அடுப்புல யார் வச்சிருக்கா, வெள்ளாவி வைத்தது யாரு, யாரு வைத்தான்னு கேட்டது மட்டுமல்ல, வாய் சண்டை வாய் தகராறு விழுகிறது,
ஆமா. யாரு? வேற? ஆமா.
ஆமா.
கொண்ட பிடி சண்டை.
சரி.
ஆ.
அப்பதான் இந்த புலமாடி சொல்றா,
என்ன
எப்படி?
கொஞ்சு புலமாடி சொல்றா,
என்ன சொல்லுறா?
என்ன?
ஏய் மலடி, உனக்கே பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லாத நீ என் அடுப்புல எப்படி சேலம் முறுக்கு வைக்கலாம், உனக்கு என்னிடம் வாதுவாதம் பேசுவதான் முறையா
ஆ. ஓகோ. ஆமா.
அடி.
என்று ரெண்டு பேருக்கும் குடும்பி சண்டை இழ விடுகிறது. ஓடி வந்தான்.
என்ன?
ஆமா.
ரெண்டு பேரும் இந்த சிவனடியாளையும் இந்த கொஞ்சு புலமாடியும் சண்டை தீர்த்து அனுப்புகின்றார்கள்.
ஆமா. ஆ. ஆமா, பஞ்சாயத்து வைத்து அனுப்புறாங்க.
ஆமா, அதனாலதான் கொஞ்சம் இவ சிவனடியால் யோசிக்கிறான், இவ வந்து என்ன மலடியனி சொல்லிட்டாள, அதனால் ஆமா, முருகா சண்முகா கந்தா கடம்பா
ஆ, வேறு? ஆ. என்ன யோசிக்கிறா? ஆமா, பெய்யும் பெய்யும் இவா சொல்லிட்டாளே. ஆ. ஆ.
ஆமா.
கதிர்வேலா, எனக்கு குழந்தை உன்னருளால் வேண்டும்
ஆ.
ஆமா.
ஆமா.
என்று காணிக்கை வைத்தாள்.
அப்படி.
சரி.
கையெடுத்து கும்பிட்டு நிற்கின்றாள் அன்னையே.
ஆமா.
இந்த கொஞ்சி புலமாடி பிள்ளை இல்லாத பாவி என்று சொன்ன காரணத்தினால் எனக்கொரு குழந்தை கொடுத்தாகியானால்
சரி.
ஆனால்
ஆனால்
சப்ர தேர் ஒன்று உனக்கு முகித்து வைப்பேன்
அப்படி.
ஆமா.
மரத்தினார் என்று
ஆ.
சரி.
அப்படி.
அந்த சண்முகநாதனை அடிதொழுதாள்.
ஆமா.
ஆமா.
நனைந்த முந்தி துவராமல்
சரி.
சரி.
நாற்பது நாள் தவம் இருந்தாள்.
ஆமா.
முனைந்த முந்தி துவராமல் முப்பது நாள் தவம் இருந்தாள்.
ஆமா.
அப்படி.
பகவானை மனதிலே நினைத்து
சரி.
சரி.
அப்படி தவமாக இருக்கும் போது
அப்படி.
ஆமா.
கடவுளை வணங்கிறவர் கைவிடப்படார் என்று சொல்லுவார்கள்.
ஆமா.
அப்படிதானே?
ஆமா.
தெய்வத்தை வணங்கணும், நோண்டக்கூடாது.
ஆமா. நோண்டக்கூடாது, கல்லு தானே நினைக்கப்படாது.
ஆமா. ஆ
ஆமா, நம்ம அது தெய்வம்னு நினைச்சு வேணா தெய்வம் தெய்வமா பார்க்கும்.
ஆமா.
ஆமா.
ஆதி பகவானை மனதிலே நினைத்தாள் அம்மையே.
சரி.
அப்படி.
சிவனே ஆறுமுக வேலாயுதமே உமக்கு
கே
உமக்கு
வேண்டாத ஜாதிக்கு பிள்ளையே தர வேணும் கோவே.
வே ஆமா.
ஆண்டவன் பேரில் கருத்தாயிருக்கின்ற நாளில்
அந்த நாளில்
அள்ளி திருநிற்றை கையில் கொடுக்கவே கண்டா.
கண்டையாள்.
போடு போடு.
ஆமா.
கண்டாள் சிறுபிள்ளை பண்டாரம் போலவே வந்து
தே
அங்கே வந்து
கை குழந்தை உண்டு போமன்றே கனவில் உரைத்தா.
சொல்லே. ஆமா.
அம்மா
போடு போடு.
அப்படியே கடலிலே தீர்த்தமாடி
அப்படி.
ஆமா
காணிக்கை வாரி வைக்கின்றாள்.
ஆமா.
இறைவா எனக்கு குழந்தை வேண்டும் என்று நினைத்து அம்மா அங்கே தவமாக இருக்கும் போது அவள் கனவு கண்டு முளைக்கிறாள்.
அப்படி. சரி. எப்படி?
பண்டார வேஷமாக
ஆமா.
ஆமா.
ஒரு சிறு குழந்தையாக வந்து பொன்னாலே நாராயமோ
வந்து
பொன்னாலே
பொன்னாலே
ஏ
நாராயமோ
நாராயமோ
புஸ்தகமோ கொடுக்க கண்டாள்.
பூசணமோ கொடுக்க
புஸ்தகமோ கொடு
என் மந்திரவாள் உரை குருவி
கண்டாள். மந்திரவால் உரையுருவி
மனையகத்தை சாற்ற கண்டாள்.
மனையில்
மனையுறவை சாற்ற கண்டாள்.
வெட்டுவாளே கூடு வைத்து
வெட்டுவாளி கோடு வைத்து
இறைய கொஞ்சி பொறிக்க கண்டாள்.
நிறைய குஞ்சி பொறுக்க கண்டாள்.
ஆள்.
அப்படி அவள் கனவிலே ஒரு
ஆமா.
ஆமா.
சிறு குழந்தையாக வந்து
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 பொன்னாலே புஸ்தகம் கொடுக்கும்படியாக கண்டாள்.
அப்படி.
ஆமா.
எழுத்தாணி ஏடு எழுத்தாணியும் கொடுக்கும்படியாக கண்டாள்.
சரி.
ஆமா.
கட்டுவெத்திலை காம்பொதிக்கு கை நிறைய கொடுக்க கண்டாள்.
ஆமா.
சரி.
அது மட்டுமல்ல,
என்ன?
வேறு?
பொன்னால் வாழை உரை உருவி
ஆமா.
ஆமா.
அதையும் அம்மாந்தான வகையில் கொடுக்க கண்டாள்.
ஆமா.
திடீரென்று முழித்தாள்.
அப்படி.
முழித்து.
மிக மிக சந்தோஷம்.
ஆமா.
வந்த தோழிமார்கள்ட்ட சொல்ற, அம்மா
என்ன
என்ன
நான் உனக்கு ஒரு கனவு கண்டேனடி.
என்னம்மா கனவு கண்டீங்க சொல்லுங்க.
என்ன கனவு?
கனவுன்னா அதிசயமான ஒரு கனவு.
அப்படியா? என்ன கனவு?
ஒரு சிறு குழந்தையாக காவி வஸ்திரத்தோடு ஒரு குழந்தை வந்து
அப்படி.
வந்து
பொன்னாலே நாராயமும் புஸ்தகமும் தரும்படியாக கண்டேன்.
அம்மா, இது நல்ல கனவு தான். இது குழந்தைக்கு தான் இந்த கனவு.
ஏடும் எழுத்தாணியும் என் கையில் கொடுக்கும்படியாக கண்டேனடி.
ஆமா சரி.
கட்டு வெத்திலை காம்பொதிக்கை கை நிறையே தரவும் கண்டேன்.
ஆமா.
அம்மா, இது எதுக்கு உனக்கு தெரியுதா?
என்ன? எதுக்குன்னு தெரியுது?
வெட்டுவாளி அம்மானாரே,
வெட்டுவாளி மானாரே,
மெல்லியரே என் தோழி,
பிள்ளையரே என் தோழி,
கண்டகனே வானதெல்லாம்
கண்டகனே வானதெல்லாம்,
காரிழகே ஆண் பிள்ளைதான்,
காரிழகே
ஆண் பிள்ளைதான்.
அந்த மொழிதான் கேட்டு
தே
மாயிளையும் தோழி மாறும்.
ரோம்
போடு போடு. ஏறி நல்ல கருவை விட்டு
ஆமாமா தே
கருவை விட்டு
தெற்கு நோக்கி வழி நடந்தா.
ஏறி நல்ல
அம்மா
கருவை விட்டு
கருவை விட்டு
கருவை விட்டு
தெற்கு நோக்கி வழி நடந்தா.
தெற்கு நல்ல வழி கடந்தான்.
வந்தவர்கள் தோழியோடே
ஆமாமா தே
தோழியோடு
கட்ட சித்தன் வாழ்ந்திருந்த மணப்பாடு தன்னில் வந்தாரே.
லே
ஆ,
தோழியர்களும் இந்த சிவனடியாளுமாக
ஆமா
ஆமா
கண்ட கனவை இரண்டு எல்லா பேருக்கும் சொல்லுகிறாள்.
ஆமா, எல்லாத்துக்கும் சொல்றாங்க.
மன சந்தோஷமாக நடந்து வருகிறாள்.
ஆமா சரி.
ஆமா,
பல பல இடங்களை கடந்து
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 மணப்பாடு வாழ்ந்திருந்த சொந்த இடம்
ஆமா
ஆமா, சொந்த ஊரு
மன்னன் அரண்மனையிலே வந்தாள்.
ஆ
சரி.
வீட்டில் வந்தா
ஆமா
ஆமா,
பார்த்தான் கட்ட சித்தன் சொல்லுவான்.
என்ன சொல்லுவான்?
எப்படி?
அம்மா சிவனடியாள்,
என்ன?
என்ன?
பிள்ளைக்கு தவம் இருக்க சென்றாயல்லவா?
ஆமா,
ஆமா
என்ன போன இடத்துல காயா பழமா?
ஆ, போன இடத்துல பழம்தான்.
பழந்தானா?
ஆமா.
மன்னவான், நான் சண்டாளி குளிர்ந்த மரச்சோலையெல்லாம் கோவிலென்று கையெடுத்தேன்.
என்ன? ஆமா, சரி.
தழுத்த மரச்சோலையெல்லாம் சாசாவென்று கைதொழுதேன்.
அப்படி என்ன?
மன்னவா, ஒவ்வொரு இடங்களாக நான் தவம் இருந்தும் ஒரு பலன் இல்லை.
ஆமா.
அப்புறம் செந்தூர்பதியிலே முருகப்பிரானை நினைத்து தவம் இருந்தேன்.
சரி.
ஆமா
தவம் இருக்கும் போது அங்கு ஒரு கனவு கண்டேன் மன்னவா.
என்ன கனவு?
அதாவது மந்திரவாள் உரைகளற்றி வாங்கென்று கையில் தரும்படியாக கண்டேன்.
ஆ, அப்படி.
சரி.
பொன்னாலே நாராயமும் புஸ்தகமும் தரவும் கண்டேன்.
ஆமா.
ஆமா
என்னுடைய முந்தானை முகப்பிலே வேட்டுவாளி கூடு கட்டி கொஞ்சு குறைக்கும்படியாக கண்டேன்.
அப்படி ஆமா.
அம்மா நல்ல கனவு தானம்மா கண்டிருக்கா.
ஆமா, எல்லாம்
அப்படியா
ஆமா,
குழந்தைக்கு தான். ஆ
என்று
இதெல்லாம் குழந்தைக்கு தான்,
ஆ
ஆமா, நிச்சயமாக
நீ அதனால கவலையே படாத.
அப்படி
என்று சந்தோஷமாக
சரி.
ஆமா.
வாழ்ந்திருக்கும் நாளே இல்லை நாளே
நாளே ஏலே
நாளையிலே
மங்கை நல்லாள் சிவனடியாள் சிவனடி
சிவனடியாள்
வாழ்ந்திருக்கும் நாளையிலே நாளையிலே
அம்மா நாளே ஏலே சிவனடியாள் சிவனே
மங்கை நல்ல சிவனடியா சிவனடியா
சேர்ந்து கட்ட சித்தனோடு சீலை தப்பியே தான் வெளுத்து
தேவ்
ஊரு ஊராய் சுற்றியல்லோ
லோ சுற்றியல்லோ
சுற்றி
ஒற்ற நல்ல ஆளுக்கெடுத்து.
ஒரு ஊராய் சுற்றி எல்லோ
அம்மா சுற்றியல்லோ
ஆமாம்,
குற்ற நல்ல அழுக்கெடுத்து.
அழுக்கெடுத்து
ஊரு சுற்றிகளுக்கெடுத்து
தே
உடன் வெளுத்து வரும் நாளில் சிவனடியாள் திருவயற்றில் சிவனடியாள் திருவை
திருவயற்றில்
சிறந்த கர்ப்பம் அவதரிக்க.
கே.
அடகடவுளே, சந்தோஷமாக வாழ்ந்து வரக்கூடிய காலத்தில்
என்ன கடவுளே?
ஆமா.
ஆமா,
இவங்களுக்கு தொழில் என்ன?
அழுக்கெடுக்க தொழில்.
அடிக்கிறது துவைக்கிறது.
காய வைக்கிறது.
ஆமா
ஆமா
என்ன ஊர் ஊரா போய் வீடு வீடா சென்று அழுக்க எடுத்து கொண்டு வருவாங்க.
ஆமா,
ஆமா
அதை கொண்டு வெள்ளாவி வைத்து
ஆமா.
வைத்து ஆமா
நீல முறுக்கி காய வைத்து
ஒருக்கி ஆ
வைத்து
அதை மடித்து அதுக்கு அடையாளம் போடுவாங்க.
ஆமா ஆ போட்டு
அடையாளமெல்லாம் போட்டு வீடு வீடாக கொண்டு கொடுப்பார்கள்.
போட்டு
ஆமா ஆமா.
அதுதான் அவங்க தொழில்.
அதான் உங்க குல குல தொழில்.
ஆமா,
ஆமா
ஆ
அதான் சலவை தொழிலாளர்கள்.
அப்படி
இப்படி தொழில் செய்து வரக்கூடிய காலத்தில் அந்த முருகப்பெருமானுடைய அருளால்
காலத்தில் அருளால்
அருளால்
இந்த சிவனடியாளும் சிவனடியாளும்
ஆமா
ஆமா
கட்டச்சித்தனும் ஒற்றுமையாக வாழ்ந்து வருகின்றார்கள்.
சரி.
சரி.
இரண்டு பேரும் உடல்தான் ரெண்டு, உயிர் ஒரே உயிரா வாழ்ந்து வர்றாங்க.
ஆமா ஆமா.
வாழ்ந்து வரக்கூடிய காலத்தில் சிவனடியாள் வயிற்றிலே கர்ப்பம் ஜனித்தது.
காலத்தில் சரி.
ஆமா,
எப்படி இருக்கிறாள் பாருங்கள்.
எப்படி
எப்படி
அருகு நல்ல மணியது போ, அருகு நல்ல மணியது
போல் மணியது போல்
ஆயிழைக்கு ஒரு வளரு
ரே மணியது போ
அருகு நல்ல மணியது போ, அருகு நல்ல மணிய
மணியது போ
ஆயிலைக்கு உருவலர்.
ஒரு வளரே
எப்ப ஒன்றானே திங்களி
எழிலே
ஓலை பூ மேனியானா.
மெனியானாள். அப்படி
இரண்டானே திங்களிலே இரண்டானே திங்கள்
களிலே திங்களிலே
கஞ்சி கொடி தான் மறந்தா.
தாள் லே
இரண்டான திங்களிலே, இரண்டான திங்களிலே இஞ்சி கொடி தான் மறந்தா.
லே தா
அப்பாடா, அம்மா மாதமா இருக்கிறா, சாப்பிட முடியல, ஆகாரம் வெறுத்துட்டா.
ஆமா, முடியல. இற ஆமா, இறங்கல.
ஆமா, முகத்துல கொண்டு போனா ஆமா
ஆ, மூஞ்சி கடிச்ச போல இருக்கு. ஆ,
ஆ
ஓங்கார வாந்தி வாந்தி.
வாந்தியா வருது.
ஆமா,
ஆமா வாந்தி வருது, சாப்பாடு இறங்கல, என்ன பண்றது?
ஆ, சரி. ஆமா.
ஒண்ணும் மன இல்லை சாப்பிட்டதுக்கு.
அங்கதான்
ஆ
என்ன
சூல் பலகாரம் சுட்டு கொடுப்பாங்களா?
என்ன பலகாரம்
சூலு சூலு கர்ப்பமா இருந்தா
ஆ
இருந்தால்
நினைவு பண்டம் கொடுப்பாங்க இல்லையா?
ஆமா
ஆமா
கேட்ட சாதனம் வாங்கி கொடுப்பாங்க.
ஓகோ
ஆமா.
அது போல
என்ன
வேறு
அசந்திடுவாள் எழுந்திருப்பா
ஆமாமா வாழ்
வென்றெடுப்பான்
அன்னமது இறங்காமல்
மல் ஆமாமா
சூல்கானோ பலகாரம்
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 சுட்டு கொண்டு கொடுப்பாரா.
கொடுப்பாரா.
சுல்காடு பலகாரம் பலகாரம்
ஆமாமா பலகாரம்
சுட்டு கொண்டு கொடுப்பாளாம் கொடுப்பாளாம்.
ஏ அவர்களுக்கே வகை வகையா என்ன போசனம் அளிப்பார். பதறாதே சிவனடியா, பதறாதே சிவன்
யார் சிவனடியார்
பாலகனை நீ பெறுவா.
பெருவார்
பதறாதே சிவனடியா, பதறாதே சிவனடியா, பாலகனை பெற்றெடுப்பா.
ஆ
அம்மா ரொம்ப கஷ்டப்படுறா.
ஆமா
ஆமா
ஆகாரத்தை அடியோடு வெறுத்துட்டா.
ஆமா.
இனிப்பான பண்டங்களில் ஆசை கொண்டாள்.
ஆமா.
சரி.
சாப்பாட்டை கொண்டு முன்னால வச்சா
ஆமா,
வச்சா
ஒரு மாதிரி இவளுக்கு வாந்தி வருது.
எனக்கு ஆமா
வாந்தி வாந்தியா வருது.
சாப்பிடாத காரணத்தினால மசக்கம் வருது.
அப்படி
மயங்கி தியங்கினாள்.
சரி.
எல்லாரும் ஆறுதல் மொழிகளை சொல்லுகின்றார்கள்.
ஆ
ஆமா.
ஆமா.
அம்மா சிவனடியாள்,
என்ன?
என்ன?
கவலைப்படாதம்மா.
ஐயோ, எனக்கு எதுவுமே மன இல்லை.
அப்படியா?
ஆமா.
கவலைப்படாதம்மா,
ஆ
அப்படியா?
உனக்கு கஷ்டமில்லாமல் சுகப்பிரசவம் ஆகும்.
ஆகுமா?
ஆமா.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
இருந்தாலும் இவளுக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
ஆமா.
என்ன சொல்லுகிறார் பாருங்கள்.
எப்படி?
என்ன?
பெண்ணாக பிறந்தவர்க்கு பிறந்தவர்
பிறந்தவர்க்கு
பிறந்தவர்க்கு
பிரம்மனிட்ட கட்டளையோ கட்டளையோ
கட்டளையோ கட்டளையோ
பெண்ணாக பிறந்தவளுக்கு பிறந்தவளுக்கு
ஆமாமா பிறந்தவர்க்கே
பிரம்மன் மீது கட்டளையோ கட்ட
கட்டளை
ஏ கொல்லி வைக்க மகன் பிறப்பான்,
கொள்ளி வைக்கே மகன் பிறப்பான்
கொல்லி வைக்க மகன் பிறப்பான்.
கொடியிடையே பதறாதே,
கொடியிடையே
குதிரைக்கு பதறாதே.
யாரானே மாதத்திலே
ஆடான மாதத்திலே
அருவருப்பான் அவருப்பான்,
அருவருப்பான் நாவருப்பான்.
ஏழானே மாதத்திலே
திலே
இதுகளிலும் அது கட்டிதான்.
லாம்
ஆஹா.
போடு போடே.
பார்த்தால் இந்த சிவனடியால் கர்ப்ப வேதனை தாங்க முடியல.
ஆமா.
ஆமா.
மாதம் ஐந்து ஆறு மாதம் ஆகிறது.
சரி
சரி.
ஐந்தான மாதத்தில் அறவயிறு பூரணமானாள்.
சரி.
ஆமா.
ஆறு மாதம் ஆகிறது.
சரி.
ஆமா.
இவளுக்கு
என்ன?
ஆ
இனிப்பை சாப்பிட்டால் கசப்பாகவும்,
ஆமா, கசப்பை சாப்பிட்டால் இனிப்பாகவும்.
ஆமா.
ஓடு உமைக்கேறி மண்ணாங்கெட்டி
ஆமா.
என்னது?
அடப்பாங்கெட்டி விபூதி பாக்கெட்டு
ஆமா.
ஆ
சரி.
இவைகளில் ஆசை கொண்டாள்.
ஆமா.
ஆறு மாத கர்ப்பிணியான பெண்களுக்கு
சரி.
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 கேட்ட சாதனம் வாங்கி கொடுக்க வேண்டுமா?
ஆமா.
கொடுக்கலன்னா
இந்த மாதிரி குறை உள்ள பிள்ளையாதான் பிறக்கும்.
இந்த மாதிரி.
ஆமா கோலா கோ
தலையில முடி இல்லாம
ஆ
ஆமா, மூளை இல்லாம
மூளை இருக்கும், ஒர்க் ஆகாது.
ஆ
இப்படியாக
சரி.
சரிதான்.
ரொம்ப அவஸ்தைப்படுறா.
ஆமா.
அதான் கேட்ட சாதனம் வாங்கி கொடுத்துருங்கப்பா.
என்ன?
ஆ சரி சரி.
அதான் கேட்ட சாதனம் வாங்கி கொடுக்கணும் பெண்களுக்கு.
ஆ சரி.
ஆமா.
ஒரு பிரசவம் என்பது
சரி.
அப்படி.
ஒரு பெண்ணுக்கு மறு ஜென்மம் என்று சொல்வார்கள்.
ஆமா, ஒரு உயிர் போய் மறு உயிர் வருது.
ஆமா ஆமா,
ஆமா.
ஆ,
எல்லாரும் ஆறுதல் மொழிகளை சொல்றாங்க.
சரி.
சரி.
அம்மா,
என்ன?
என்ன
பெண்ணாக பிறந்த வியாபிருக்கும் பிரம்மதேவன் அன்று தலையில் எழுதினபடிதான் நடக்கும்,
அப்படி?
ஆமா.
நீ கவலைப்படாதே
ஆ
சரி.
என்று சொல்ல
சரி.
ஆமா,
ஆமா.
இவள் நிலைமை ரொம்ப கவலைக்கிடமா தான் இருக்குது.
ஆ
எம்மா ஏழானே மாதத்திலே
என்னம்மா? ஏழா
ஏழான மாதத்திலே
எழுந்திருக்க கூடுதில்லையே,
எழுந்திருக்க கூட இல்லை.
எட்டானே மாதத்திலே
எட்டான மாதத்திலே
எட்டு முட்டாய் வருகுதன்பாள்
திட்டுமுட்டாய் வருகுதம்மா.
தாவி கொண்டு முகம் அவள் கோடி முகம் வாடி விட்டா.
தாள். ஆமா.
ஒன்பதானே மாதமதில்
ஆமாமா.
மாதமது
உடையவரே தஞ்சம் என்றார்.
ஒன்பதாவது மாதமது
ஓடே
ஆமா மாதமதில்
உடையவரே தஞ்சம் என்றார்.
எட்டு மாதமாகிறது.
ஆமா
ஆமா
திட்டுமுட்டு என்று சொல்வார்கள்.
ஆமா. அம்மாவுக்கு நாலு முட்டு, குழந்தைக்கு நாலு முட்டு,
ஆமா. சரி.
ஆமா,
அப்ப எட்டு முட்டு.
இரண்டு சேர்ந்தா திட்டுக்கு முட்டு.
ஆ
அதான் சொல்லுவாங்களா,
என்ன
என்ன?
உட்காரவும் முடியல,
முடியல
ஆமா, முடியல.
எழும்பவும் முடியல, நடக்கவும் முடியல.
முடியல.
அப்படி.
ஆமா.
அப்படியே மன்னனை பார்த்தாள்.
சரி.
ஆ என்ன?
மன்னவா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க.
என்னம்மா
ஆ மாதம் திகட்டிட்டுல அப்படிதான் இருக்கும்.
ஆ அப்படியா?
உனக்கு இப்ப என்னம்மா செய்யணும்?
ஐயோ, எனக்கு நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம்,
உன் பக்கத்துல இருந்தா போதுமா?
ஆ
ஆமா.
பக்கத்துல இருந்தாலே போதுங்க.
அப்படியா?
ஆமா என்று.
அப்படி.
ஏன்னா இவருக்கு சாப்பாட்டுக்கு அலைச்சல்,
ஆமா
ஆமா.
அப்படிதானே?
ஆமா
ஆ
பெண்கள் வீட்டில் ஒரு நாள் காய்ச்சல்னு படுத்தா போதும், அவங்க நிலைமை என்னாகும்?
சரி.
சாப்பாட்டுக்கு இடைஞ்சல் தான்.
ஆமா, அல்லோலந்தான், பேசுறப்ப தெரியாது, அப்படிதானே?
ஆமா. ஆ ஆமா.
மாதம் ஒன்றின் பின் ஒன்றாக
அப்படி.
ஆமா.
ஆமா.
பத்தாவது மாதம் அதில்
பத்தாவது மாதமதில்
எப்பைய பங்கே உதித்திடுமாம். அந்த நேரம் மெய் நோக
அந்த நேரம்
அந்த நேரம் மெய்யோக
அலறியவள் அபயமிட்டாள்.
அலறியவள் விட்டாள்.
அவ
மருத்துவத்தை அழைத்து வரே
ரே
ஆஹா,
வாய்த்த நல்ல கட்ட சித்தன்.
மருத்துவத்தை அழைத்து வர
ரே
ஐயா வாய்த்த நல்ல கட்ட சித்தல்.
கட்ட சித்தள்.
பத்து மாதம் அம்மா அப்பான்னு நிக்கிறா.
அம்மா
ஆமா.
மன்னவா,
என்ன?
என்னம்மா?
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, ஏதாவது ஒரு மருத்துவத்தை அழைத்து வாருங்கள் என்றாள்.
ஆமா. அப்படி.
பார்த்தான் இந்த கட்ட சித்தன்.
அம்மா
ஆமா.
ஒரு தூதுவனை இழைத்தான்.
அப்படி.
அழைத்து
சரிதான்.
அப்பா தூதுவா,
ஆ
மன்னா சொல்லுங்கோ,
இங்கே வா, ஓடி சென்று ஒரு மருத்துவத்தை அழைக்க வேண்டும் அப்பா.
எந்த ஊரு மருத்துவம்?
யார் அழைக்கிறது?
யாரு சொன்னாதான் தெரியும்.
ஆமா,
நம்ம பரம்பரை மருத்துவம்.
ஆ
அவ பொன்னுருவி அழைத்தால் என்ன
பொன்னுருவி கைராசி மருத்துவம், அவளே கூட்டிட்டு வரலாம்.
தெரியுதில்ல உனக்கு?
ஆமா.
ஆமா எனக்கு தெரியும்.
உனக்கு ஓடிப்போ என்ற உடனே தூதுவன் எப்படி வருகிறான் பாருங்கள்.
ஆ
எப்படி?
எப்படி?
எண்ணெய் கிட்டு கச்சை கட்டி, எண்ணெய் கிட்டு கச்சை
கச்சை கட்டி
என்ன ஈட்டு கச்சை கட்டி,
ஏற்ற வெள்ளி புறம்படு, ஏற்ற வெள்ளி
வெள்ளி புறமெடுத்தான், வெள்ளி புறமெடுத்தான்,
என்ன ஈட்டு கச்சை கட்டி, என்ன ஈட்டு கச்சை கட்டி,
என்னை எட்டு கச்சை கட்டி
எண்ணெய் கிட்டு
ஏற்ற வெள்ளி பிரம்பெடு பிரம்பெடுதான் பிரம்பெடு.
புறமெடுத்தான், புறமெடுத்தான்.
மஞ்சள் தோட்டம் இஞ்சி வீழ
இஞ்சி விளை
மருதணி வள்ளிலங்கடந்தான்.
நிலம் கடந்தான். ஒரே சாயக்கல்லே ரே சாயக்கல்லே நிலம் கடந்தான்.
ஆயத்துறை சாயக்கல்லு ஆயத்துறை சாயக்கல் அமுது சம்பா நிலங்கடன்.
போடு போடு.
அப்படியே
ஆமாமா
ஆமா,
அப்படி.
தூதுவனானவன் எண்ணெய் மெழுகினான்,
ஆமா. சரி.
ஆமா சரி.
கச்சை இறக்கினான், கையில ஒரு வெள்ளி புறம்பை எடுத்தான்.
ஆமா.
ஆமா
அப்படி.
எதுக்கு வெள்ளி புறம்பு எடுத்தான்?
எதுக்கு?
அதாவது போற வழியில பசி,
ஆ
ஆமா
கனிகள் ஏராளமாக வளர்த்திருக்கிறது, கைக்கு எட்டாது.
ஆமா. சரி.
கையில கம்பு இருந்தா
அதை அடித்து.
ஆமா, தட்டி பறிச்சிடலாம்.
பறித்து சாப்பிடலாம்.
ஆமா.
காலில் ஒரு கட்டை செருப்பு.
சரி.
ஆமா என்ன?
அது மட்டுமல்ல, உடம்பெல்லாம் எண்ணெய் மெழுகினான்.
வேறு
சரி.
அப்படி.
மெதுவாக வந்து கொண்டிருக்கிறான்.
சரி.
எங்க வர்றான்?
சரிதான்.
இந்த கட்டச்சித்தன் சொன்ன அடையாளப்படி
ஆமா
ஆமா
பொன்னுருவி வீட்டு முன்னாடி வந்தான்.
வந்து நிக்கிறான்.
ஆமா
ஆமா
ஆ, வள்ளியூருக்கு வடக்கு பக்கம் வந்துட்டான்.
ஆமா
ஆமா ஆமா,
ஆமா
ஆ
அப்படிதானே?
ஆமா.
ஆ
ஏர்வாடிக்கு அந்த பக்கம்,
ஆ
ஆமா
வந் திருக்கணங்குடி பக்கம்.
ஏர்வாடி எங்க இருக்கு?
எனக்கு வடிக்கல.
ஆஹா, ஆமா.
ஆமா, வந்து பக்கத்திலே நின்றான்.
ஆமா.
சரி.
சரி.
நான்
எப்படி சத்தமிடுகிறான் பாருங்கள்.
எப்படி?
எப்படி?
எப்படி
கொத்துக்கல்லு மேலே நின்றே கூப்பிட்டானே மூன்று சத்தம்.
ஆமா மூன்று சத்தம்.
கொத்துக்களின் மேலே நின்று கூப்பிட்டானே மூன்று சத்தம்.
மருத்துவமே மருத்துவம் மருத்துவமே மருத்துவம் என்று இரண்டு சத்தமிட்டான்.
மருத்துவமே மருத்துவமே சத்தமிட்டா.
மருத்துவமே மருத்துவமே
போடு போடு.
ஆமா சரிதான்.
மருத்துவமே மருத்துவமே என்று இரண்டு சத்தம் விட்டான்.
ஆரடவா என்பதில் அங்கே நின்று அழைக்கிறது.
ஆமா சரிதான்.
நான் அல்லவோ தூதுவன், நான் அல்லவோ தூதுவன், காரியம் கொண்டு
தூது வந்தா தூது வந்தா இங்கு வந்தேன். ஆமா போடு போடு. ஆகா.
ஓடி வந்தான்.
ஆமா
ஆமா
கொத்துக்கல்லு மேலே ஏறினான்.
சரி.
ஆமா.
போடுறான் சத்தம்.
ஏ மருத்துவம் ஏ.
என்ன?
எப்படி சத்தம் போடுறான் தம்பி?
ஏ மருத்துவம்,
பேர பேர அதான்.
அது யாருப்பா?
நான் தான் தூதுவன் வந்திருக்கேன். தூதுவன் தூதுவன்.
தூதுவன்.
ஆமா.
எதற்காக வந்தாய்?
நானா?
ஆமா,
ஆமா
அதாவது எங்க அம்மா பத்து மாசம் திகஞ்சி இருக்கிறாங்க.
நெல்லு கொஞ்சம் நிப்பாட்டு.
சரி
நீ இந்த தண்டியில இருக்கா?
ஆமா.
உங்க அம்மா கர்ப்பமா?
எங்க அம்மா இல்லம்மா, எங்க எஜமானி அம்மா.
அப்படியா?
ஆமா ஆமா.
கர்ப்பம்.
அவங்க பத்து மாசம் திகஞ்சிட்டு
சரி.
சரி.
அவங்களுக்கு பிரசவம் பார்க்கணும்.
ஆ
ஆமா
உள்ளதுலே பேர் வாங்கின மருத்துவம் நீங்க தான் சொல்றாங்க. நீங்க உடனே வரணும்.
ஆமா. இப்ப வர்றதுல பிரச்சனை இல்லை.
என்ன? சரி.
மணப்பாடு கட்டச்சித்தன் அரண்மனை தானே.
ஆமா, அதேதான்.
ஆமா
சரி வர்றேன்.
ஆ,
வரணும்னா எனக்கு கூலி பேசணும்ப்பா.
கூலி கொடுத்தரணுமா?
ஆமா.
ஆமா,
அப்படின்னா எத்தனை கலைஞ்சி பொண்ணு வேணும் பாட்டி?
பொண்ணே கொடுத்துருவியா?
நீங்க பேசுங்க, கட்டுச்சுன்னா உடனே கொடுத்துருவேன்.
ஆமா ஆமா.
அப்படியா?
ஆமா.
என்றதும்
ஆ,
எப்படி
மருத்துவதியானவள் என்ன தெரிவிக்கிறாள் பாருங்கள்.
என்ன?
பொன்களஞ்சி தந்தாயானா,
சொன்னாயானால்
அம்மா சொன்னாயானா,
தந்தையானால்
ஆனால்
சொன்னாயான்
சொன்னையானால்
பின்னாலே நான் வருவே.
எம்மா பொன்களஞ்சி சொன்னாயானா
சொன்னாய் ஏ சொன்னாயானா,
ஆமா சொன்னாயானால்
அப்படி பின்னாலே நான் வருவேன்.
வே
கூலியோ கொலியொத்து தந்தாய்
கூலி வச்சு தந்தாயா.
தந்தாயானால்
ஆ கூட வருவேன் மகனே.
தந்தாயானால்
போடு போடு. ஆமாமா.
இப்ப நாங்க வரணும்னா எனக்கு கூலி பேசணும் பார்த்துக்கோ.
என்ன? ஆமா பாட்டி,
கூலின்னா என் பேர் இப்படி என்ன என் பேரு?
நீ பாட்டி உங்க பேரு பொன்னுருவி. நீங்க பொண்ணுக்கு வருவீங்களா இல்ல துட்டுக்கு வருவீங்களா?
ஆமா, நான் பொண்ணுக்கு தாண்டா வருவேன்.
பொண்ணுக்கு தான் வருவீங்களா?
அதுதானே.
ஆமா.
பாட்டி ஒரு கிளஞ்சி தாரேன் வாங்கோ.
துட்டுக்கெல்லாம் அப்புறமா போறது கிடையாது.
அட போல,
ஆமா அதானே.
என்ன பாட்டி போலாங்க எடுத்த உடனே?
அதான்.
ஒரு களைஞ்சிக்கு உன் பின்னாடி ஊர் வழிகளை வேண்டுமா?
அப்ப ஒரு கிளஞ்சிக்கு வர மாட்டீங்களா?
மாட்டேன்.
அப்ப ரெண்டு கிளஞ்சி தாரு.